சரி, இப்போ வந்து குரு மேல குரு வருது அப்படிங்கும்போது மிதுன ராசியில யாருக்கெல்லாம் குரு இருக்கோ உங்களுக்கு குரு மேல குரு வரக்கூடிய காலம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலம். இந்த பொன்னான காலம் அப்படிங்கிறது, இந்த குரு மேல குரு வரும் காலம் பொன்னான காலம் அப்படிங்கிறது எப்படிலாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பணம் சேரும். இதுவரை சேவிங்ஸே பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இந்த குரு மேல குரு வரும்போது சேவிங்ஸ் பண்ணலாம். வாய்ஸ் நல்லா கேட்குதுங்களா? வாய்ஸ் ஓகே, ஆடியோ கேட்குதாங்கிறத மட்டும் இது பண்ணுங்க, சேட்டில் போடுங்க.
கேக்குது கேக்குது. ஆடியோ கேக்குதா அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. சரி.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகையே சேரலை சார், இதுவரை எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு கிராம் கூட சேரலை அப்படிங்கிறவங்க உங்கள் ஜாதகத்தில் மிதுன ராசியில் குரு இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியுமே இப்போ உங்களுக்கு இந்த 14ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய குரு பயிற்சி மிகப்பெரிய தங்க நகை சேர்க்கை உண்டாகும். தங்கம் சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, புகழ், பதவி, புண்ணியம். உங்களுக்கு இதுவரை நீங்கள் நிறைய மக்களுக்கு நல்லது பண்ணியிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உறவினர்களுக்கு இருக்கலாம், நண்பர்களுக்கு இருக்கலாம், யாருக்கு வேணாலும் தெரியாத நபர்களுக்கு இருக்கலாம். அந்த புண்ணியங்கள்லாம் வந்து பேர் சொல்கிற மாதிரி, ஓ இவரா அப்பயே நல்லது பண்ணவருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த புண்ணியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். அதனால வந்து இந்த மிதுன ராசியில குரு மீது குரு வரும் காலம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பொன்னான காலம். இந்த மிதுனத்துல குரு உள்ள அத்தனை பேருக்கும் இது பொன்னான காலம். பொன், நகை, தங்கம், பணம், புகழ், பதவி, அதிகாரம், ஒரு பெரிய பாராட்டு வரைய உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இது. இன்னும் நல்லா மெருகேற்றுறதுக்கு ஐயா வந்து ஒரு அற்புதமாக ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க குருவுக்காக. இது மட்டும் இல்லாமல் 12 ராசிக்கும் அடுத்து சொல்ல போகிறோம், லக்னத்துக்கும் சொல்ல போகிறோம். வாட்ச் பண்ணுறவங்க வாட்ச் பண்ணிட்டே இருங்க. ஐயாவை பற்றி நிறையா பேர் எல்லாம் உலகம் பூரா தெரியும். அதனால் ஐயாவுடைய வீடியோ இன்னைக்கு வந்து பொதுவாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொடுத்துருக்காரு. இதை மற்றவங்களுக்கும் போய் இப்போ ஷேரணும்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க. ஓகே ஐயா, இப்போ குரு மேலே இன்னும் தங்கம், நகை, பொன் பொருள்
ஓகே,
தங்க நகை பரிகாரம், தங்கம் நகை.
செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் ஐயா சொல்லுவார்.
அதாவது பொன்னான உலகம், பொன்னான தேகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கிறேன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல எல்லாம். அப்போ காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு அது வந்து ஆவாரம் பூ பற்றி தான் நான் சொல்ல போகிறேன்.
கண்டிப்பா.
ஆவாத காரியமே கிடையாது அது இருந்துச்சுன்னா. அதான் சொன்னேன், ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டது இல்லையோ. ஆவாரம் இருந்துச்சுன்னா ஆவாத காரியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயத்தை பாருங்க, ஒரே சிம்பிளாக சொல்லிட்டாங்க. ஆவாரம் பூக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது, சித்தர்கள் சொன்ன ஒரு ரகசியம். அதோட குங்குமப்பூ, இந்த ரெண்டையுமே சேர்த்து வச்சோம்னாக்கா வேற ஒரு லெவல். ஸோ சொர்ண தேவதை அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க இந்த தங்கம் பொருள் செய்யறதுக்கு. ஸோ வீடு, வாகனம் எல்லாத்துக்குமே சொர்ணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அஷ்டத்திக்கு தேவதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கணும். ஸோ இது ரெண்டையுமே ஒன்று சேர்க்கறது தான். அஷ்டத்திக்கு தேவதைகளுமே பார்த்தீங்கன்னா குங்குமப்பூக்கு வந்து ரொம்ப ரொம்ப சரண்டர் ஆவாங்க. இப்போ சொர்ண தேவதை எதுக்கு சரண்டர் ஆவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஆவாரம் பூ இந்த மாதிரி ஒரு காப்பரில் இருக்கணும். அதோடைய கிண்ணம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, இல்லாட்டினா கடையில் கிடைக்கிது, காப்பரில் தான் இருக்கணும், சரிங்களா? இப்போ காப்பர் கோட்டிங் வரும், அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு மேக்னெட் ஒட்டி பாருங்க.
ஆமா, நிறைய பேருக்கு காப்பர் எது காப்பர் கோட்டிங்
இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் கோட்டிங் தான்.
ஸோ இது பாருங்களேன், ரெண்டுமே சொல்லலாம்.
எதுன்னு தெரியும்.
இது காப்பர், இது காப்பர் கோட்டிங். அது ரெண்டுமே செக் பண்ணது பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்கன்னா மேக்னெட் வச்சுன்னா ஒட்டும். ஸோ இரும்பு இருக்கவே கூடாது. பரிகாரங்கள் என்றைக்குமே இரும்பு மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி காப்பர் அது என்ன சைஸில் வேணாலும் இருக்கலாம். காப்பர்ல இருந்து ஆவாரம் பூ ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. அது காஞ்சதாகவும் இருக்கலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கலாம். அதோட குங்குமப்பூ போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதான் ஒரு மஞ்சள் கிழங்கு, ஏதாவது மஞ்சள் என்றைக்குமே மங்களகரம். ஸோ இதை மட்டும் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோங்க. எப்பொழுதுமே உங்க கூட இல்லை பூஜை ரூமில் வச்சாலே போதுமான விஷயம்தான். வீட்டில் பொன் சேர்க்கை இருக்கும். உள்ள அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது பவுன் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அதோட சேர்த்து உள்ள போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லைன்னா கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம், இல்லைன்னா கல்லாப்பெட்டியில் வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய லாக்கரில் கூட வைக்கலாம். இந்த ஆவாரம் பூவும் குங்குமம் பூவும் சேர்ந்த ஒரு கலவை, இதுதான் சொர்ண தேவதையை வீட்டில் உட்காந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். வீட்டில் ரொம்ப நாள் தங்கம் இல்லை, அடகு போயிட்டே இருக்கு, அதேமாதிரி ஏதோ ஒன்று ஸ்டக் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஸ்வர்ண தேவதையோடைய முழு ஆசீர்வாதமும் இந்த மாதிரியான டைமிங்கில் பயிற்சி காலங்களில் இதை நம்ம மட்டும் நம்ம செஞ்சுட்டு இருந்தாலே போதுமான விஷயம்தான். இதே வெத்தலையிலையும் மடிச்சு வைக்கலாம். வெற்றியை தரும் வெற்றிலையிலையும் ஒரு வெத்தலை, கொஞ்சோண்டு ஆவாரம் பூ, கொஞ்சோண்டு குங்குமப்பூ. ஸோ எது சேர்த்தாலும் பச்சை கற்பூரம் விட்டுறாதீங்க. அது வந்து இந்த ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அதை 10 மடங்காக ஆக்கக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. சீக்கிரமாக அந்த பொருள் கெட்டும் போகாது. அது ஒரு விஷயம். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதை மாரி நம்ம வச்சாலே போதுமான விஷயம் தான். வீட்டில் கண்டிப்பாக தங்கம் சேரும். ஸோ ஸ்வர்ண தேவதை ப்ளஸ் 8 திக்கு அஷ்டத்திக்கு தேவதைகளும் நம்ம கூட இருந்தாலே போதுமான விஷயம். இந்த காம்பினேஷனில் நம்ம வச்சு இந்த பரிகாரம் செய்தாலே போதுமான விஷயம். தடையை, மிகப்பெரிய மடையை உடைத்து கொண்டு ஒரு வழி கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய வழி, சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே வரணும் இல்லையா? நம்ம சொல்றதே எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நம்ம எதுவுமே இருக்காங்க, செல்வாக்கும் செல்வாக்கும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர் ஐயா, எப்படி சிம்பிளாக சொல்லிட்டாரு இல்லைங்களா உங்களுக்கு. சாதாரண ஆமாம், பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைங்கன்னு சொல்லி பூவிலேயே ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் சொல்லிட்டாரு.
ஏன்னா அந்த காலத்துல கல்யாணத்துக்கு பண்ண பொண்ணு அவங்க பணம் இல்லை அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்களா, அந்த ஆவாரம் பூ கொண்டு தட்டில் வச்சிருவாங்களாம்.
ஆமாம்,
அப்போ அந்த எய்த்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இப்போ ஒரு எதிர்பார்த்துருப்பாங்க இல்லையா, ஒரு டௌரி இல்லைன்னா ஒரு அன்பளிப்பு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அது. அப்போ என்னடா பூவை வச்சுட்டாங்க அப்படின்னாலே நான் இன்னைக்கு பூவை வைக்கிறேன், நாளைக்கு வந்து பொண்ணையும் பொருளையும் வைப்பேங்கிறதுக்கான சத்தியம் அது. எப்போ பூவை வச்சுட்டாங்களோ அந்த ஆவாரம் சொன்னாங்க, ஆவாரம் பூ இருந்தால் ஆவாத காரியம் இல்லைன்னா அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை இருக்கும். ஐயோ என்ன வெறும் பவுனுக்கு பதிலாக பூவுக்கு பதிலாக இந்த பூவை வச்சிருக்காங்களேன்னு கேட்க மாட்டாங்களாம். இந்த அப்படின்னா சத்திய கட்டுப்பாட்டுக்கு மாதிரியா இந்த பூவை வச்சுட்டாங்க, அதை அவங்க கேட்கறது அவங்க பொண்ணுக்கு தேவைன்னா அவங்க செஞ்சிருவாங்க ஒரு நம்பிக்கையை கொடுக்குறது தான் அந்த ஆவாரம் பூ. அதுதான் பொண்ணு வைக்கிற இடத்துல அந்த பூவை வைக்கிறேன், கண்டிப்பாக உங்க வீட்டுக்கு எல்லாமே வந்து சேரணுங்கிற ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய ஆணித்தனமான ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க அந்த காலத்துல.
சூப்பருங்க, நல்லா அற்புதமாக சொல்லிட்டாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மிதுன ராசியில் உங்களுக்கு சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கலாம். சுக்கிரன் மீது குரு பயணிக்கும் காலம். இந்த சுக்கிரன் மீது குரு பயணிக்கும் காலம் திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமாகும். சுக்கிரன் மீது குரு பயணிக்கும் காலம் திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமாகும். பெண்களுக்கு இன்கம் அதிகரிக்கும், முகப்பொலிவு உண்டாகும். பெண்களுக்கு முகப்பொலிவு உண்டாகும், இன்கம் அதிகரிக்கும். அதே மாதிரி வீடு, வாகனங்கள், பழைய வீடை கொடுத்துட்டு புது வீடு வாங்குறது, சரிங்களா? பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குறது, சொத்துக்கள் அமையிறது. அதே மாதிரி அழகு, ஆடம்பரம், ஆடம்பர பொருட்கள் அல்லது ஆடை ஆபரணம் சேர்க்கை இதெல்லாம் உண்டாகும். சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு சினிமாவில் நல்ல வெற்றி உண்டாகும். அதே சுக்கிரன் மேலே வந்து குரு பயணிக்கும் காலம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைய நான் வந்து வெளியில் பேக்ரவுண்ட்லேயே இருக்கேன், இல்லை சைடு ஆக்டரே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டம் நீங்கள் மெயின் ஆக்டராக வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேயில் நீங்கள் வர முடியாமல் இருக்கும்போது இப்போ ஸ்க்ரீன் பிளேயில் நீங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தினசரி வருமானம், மந்த்லி இன்கம் இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்களுக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இன்கம் அதிகரிக்கும் காலம் தான் சுக்கிரன் மீது குரு பயணிக்கும் காலம். சரிங்களா? இது ஒரு அற்புதமான ஒரு காலம். இது வருமானம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முகப்பொலிவு உண்டாகும், சொத்து சேர்க்கை உண்டாகும். இது ஒரு நல்ல நல்ல ஒரு அற்புதமான ஒரு கிரக பயணம். ஆனால் இதில் ஒரே ஒரு மைனஸு, ஏற்கனவே நீண்ட நாள்பட்ட நோய் இருந்தால் சுக்கிரன் மீது குரு போகும் காலம் அந்த நோயை அதிகப்படுத்தும். அப்போ யாராவது வாத நோய் இருக்குது, படுத்த படுக்கையாக இருக்காங்க, இல்லை சுகர் இருக்குது, சுகர் வந்து இப்போ 400 இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு 500 மாற சான்சஸ் இருக்குது. அது மாதிரி வந்து கிட்னி ஸ்டோன் அடிக்கடி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அது அப்பப்போ சரியாயிட்டு இருக்கும், இப்போ அவங்களுக்கு அதிகமாகும். இந்த மாதிரி நோய் நிறைய இருக்குது, யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை அதிகமாகும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோய் உள்ள நபர்களுக்கு மட்டுமே பாதிப்பை தவிர்த்து மற்றபடி சுக்கிரன் மேலே குரு பயணிக்கும் காலம் பொதுக்காரு. இப்போ ஐயா நம்ம நண்பர் ஒருத்தர் இங்கே இருக்காரு, சொல்லியிருந்தேன் இந்த வாட்டி ஒரு காரும் ஒரு வீடும் வாங்குவீங்கன்னு. இன்னும் குரு பெயர்ச்சி ஆகவே இல்லைன்னு ஒரு வாரம் இருக்குது, ஐயா கார் வாங்கிட்டாரு. இன்னொரு வீடு வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்கேன், இது கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் சுக்கிரன் மேலே குரு பயணிக்கிறதான். இந்த மாதிரி ஒரு அற்புத யோகம். இது நோய் உள்ளவங்களுக்கு மட்டுமே மைனஸு, மற்றபடி இது சூப்பர் அருமையான யோகம். அந்த நோய் உள்ளவங்களுக்கும் சுக்கிரன் மீது குரு பயணிக்கிற காலத்தில் உள்ள நோய் உள்ள நபர்களுக்கு நோய் சரியாகிறதுக்கும் இந்த சுக்கிரனுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம் ஐயா MayanSenthil ஐயா சொல்லுவாங்க.
சூப்பர். இந்த சொன்னாங்களே அது எல்லாமே சேர்ந்தது தான்.
ஆமாம்,
பட் ரொம்ப ரொம்ப வியாதிகள் கரையணும், அந்த கரையிறதுக்கான விஷயம்தான். என்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் குறையணும், தேவையில்லாதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேலே ஏணி மாதிரி ஏறணும். ஸோ இதுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை ஒரு துணி இல்லை வெள்ளை கர்ச்சிப் எடுத்துக்கோங்க. ஒரு அந்த சீனா கல்கண்டுன்னு சொல்லுவாங்க, கல்கண்டு, அதை பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் கல்கண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு கைப்பிடி அது சென்டரில் போட்டுக்கணும். ஒரு கைப்பிடி உப்பு, 3 மிளகு உள்ளார, அவ்வளோதான். 3 மிளகு, ஒரு கைப்பிடி கல்கண்டு, ஒரு கைப்பிடி கல் உப்பு. அந்த நீங்கள் வந்து இந்த அயோடைன்ஸ்லாம் தேவையில்லை, இந்த நாட்டு உப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, கல் உப்பு, அதை மட்டும் உள்ள வச்சு அழகாக முடிச்சு போட்டு நீங்கள் வந்து உங்கள் தலைமாட்டில் மட்டும் 3 நாள் வச்சுக்கோங்க, அவ்வளோதான் போதும். 3 days அதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் போய் அந்த தண்ணியில் இப்போ கரைச்சணும். அது கரையும் பொழுது உங்களுடைய எப்போ சொன்னீங்களா உப்பு, அந்த ஸ்டோனேஜ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனிப்பு நீர் மீன்ஸ் சர்க்கரை, இது எல்லாமே அந்த தண்ணியோட கரையும் பொழுது உங்களுடைய அந்த நோய் விட்டு கரையும் என்பது பார்த்தீங்கன்னா பரிகாரம். ஸோ எதெல்லாம் உங்களுக்கு இறுக்கி பிடிக்குது, எதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லையோ அதெல்லாம் நீங்கள் இந்த தண்ணியில் விடும் பொழுது என்னை விட்டு, அதாவது உச்சி முதல் பாதம் வரை என்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய வியாதியாக இருக்கட்டும், தொந்தரவுகளாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ இந்த கரையிற மாதிரியே. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு கல்கண்டும் இந்த தண்ணியில் கரையும், உப்பும் கரையும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மைனஸ் எல்லாமே கரையும். அதே மாதிரி தண்ணியில் கரையும் பொழுது, பஞ்சபூத தண்ணியில் கரையும் பொழுது அடுத்த விஷயமும் நீங்கள் வந்து அந்த பூதத்தில் சொல்லிடணும். அந்த ஐம்பூதத்தில் தண்ணி என்ற பூதத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம், என் பிரச்சனையெல்லாம் கரையுது, அதே மாதிரி இந்த நீர் மாதிரி நீரோட்டமான என் மனநிலை இருக்க வேண்டும், நீரோட்டமான ஒரு நல்ல ஒரு பொலிவு இருக்க வேண்டும், நல்ல நீரோட்டமாக நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பு இருக்க வேண்டும், அவ்வளோதான்.
இந்த பரிகாரம் அழகாக நீங்கள் தண்ணியில் ஓடுற ஆற்றுலையோ குளத்துலையோ நீங்கள் போட்டாலே போதுமான விஷயம்தான். இப்படி போடுறதுனால நிறைய பேர் கேட்குறீங்க, இது நம்ம அப்போ ஓடுற ஆற்றுல புதுசாக போடுறோம், இந்த பாதிப்பு அந்த குளிக்கிறாங்க, அவங்க யூஸ் பண்ணுறவங்க தண்ணியில எல்லாம் ஏதாவது இருக்குமா? தண்ணியில் போட்டு அடுத்த செகண்டு அந்த பரிகாரங்களிலிருந்து அங்கேயே ஒரு சுழற்சி ஏற்பட்டு ஆகாயமார்க்காக போயிடும். இது கடந்து கூட போகாது. அதிகபட்சமாக 3 அடி. அதோடய உங்களுடைய பஞ்சபூதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நினைக்கிறோம் நம்ம தண்ணியை தொடுறோம் சில்லுன்னு இருக்குன்னு, அப்படி கிடையாது. தண்ணியே ஒரு ஹீட்டு தான். ஒவ்வொரு அப்போ நெருப்பை தொடுறோம் சுடும், ஆனால் அது ஒரு நீர் தான். ஒவ்வொன்றோட ஒன்று காம்பினேட் பண்ணி தான் நம்ம இறைவன் படைச்சிருக்காங்க. ஐம்பூதங்களும் சேர்ந்தாதான் ஒரு நெருப்பு, ஐம்பூதங்களும் சேர்ந்தாதான் ஒரு நீர், ஐம்பூதங்களும் சேர்ந்தாதான் ஒரு நிலம், ஐம்பூதம் சேர்ந்தாதான் ஆகாயம், ஐம்பூதம் சேர்ந்தால்தான் நீர் நிலம் எல்லாமே. ஒன்றும் இல்லைன்னா அது வேலையை செய்யுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெருப்பை கொளுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புகை வரும், அதுக்கப்புறம் தான் நெருப்பே வரும். அது மாதிரி எல்லாம் சேர்ந்தாதான். இது காற்று இல்லைன்னா பாருங்க அங்கே நெருப்பே வராது. ஆனால் வேகமாக அடிச்சுன்னு அணைஞ்சிரும். மிதமான ஒரு இயக்கத்தை கடவுள் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அது மாதிரி வாழ்க்கையும் மிகமான ஒரு விதப்பம் வரும். இதை எப்போ செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னாக்கா ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் கரைச்சிடலாம். அந்த துணியோட முடிச்சோட போய் போட்டு வந்துடணும். சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க, நல்லதுங்க, சூப்பராக சொல்லிட்டீங்க. அதுக்கடுத்து
வீடியோ வந்து டபுள் லைக் பண்ணி காட்டுங்க.
கிட்டத்தட்ட 500 பேர் பக்கம் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் இருக்குது. இப்படி வீடியோவை டபுள் டேப் பண்ணாலே லைக் வந்துடும். சரிங்களா? ஐயா வந்து மீண்டும் மீண்டும் லைவ் வீடியோஸு பதிவுகள் போடணும், லைவ் பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் லைக் போட்டு இப்போ காமிக்கிறீங்க. சரி, ஐயா விடுறதா இல்லை, ஐயா வந்து அடுத்தடுத்து லைவ் பண்ணணும். சரிங்களா? நம்மளும் ஜோதிடர்கள் நிறையா நம்ம ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தோம், கொஞ்ச நாளாக நம்மளும் பண்ணலை. மீண்டும் மீண்டும் கண்டிப்பாக தொடர்ந்து செய்வோம். அதே மாதிரி ஜோதிடத்தில் உள்ள ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் ஒவ்வொரு ஜாதகப்படி அது எப்படி வேலை செய்யுது, ஒரு ஜாதகத்தில் வந்து ஏன் கல்யாணமே ஆக மாட்டேங்குது, ஏன்னா 40 வயசு ஆகியும் நிறைய ஜாதகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசு ஆகியும் பெண்களுக்கும் இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அதை பற்றியெல்லாம் நம்ம பேசுவோம். ஓகேங்களா? நிறைய அற்புதமான இன்னும் பரிகாரங்கள் ஐயா 12 ராசிக்கும் இப்போ வந்து பரிகாரங்கள் சொல்வார். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஒரு கால் மட்டும் பேசிட்டு வந்துடுவார் ஐயா. வந்து மீண்டும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு சொல்லுவார். சரிங்களா? ரைட், ஓகே.
சரி, நீங்கள் அதை பேசுங்க.
அதுக்கடுத்து இப்போ குரு மீது, குரு சனி மீது, மிதுன ராசியில் சனி உள்ள நபர்களுக்கு, மிதுன ராசியில் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனீஸ்வர பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி மீது குரு பயணிக்கும் காலம் என்னெல்லாம் வரும் அப்படின்னா, தொழில், யாரெல்லாம் தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலால் லாபம் உண்டாகும். நிறைய இவ்வளோ நாள் லாபமே இல்லை சார், நஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறையா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த சனி மீது குரு வரும் காலம் தொழிலால் லாபம். சரிங்க சார், நான் ரொம்ப நாளாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார், ரொம்ப நாளாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கேன், வேலையே கிடைக்கல அப்படின்ட்டு நிறையா பேர் இருப்பீங்க. இந்த வேலை கிடைக்காத நபர்கள் எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்காத நபர்கள், ரொம்ப நாளாக நான் வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுக்கடுத்து நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் தொழிலை இடமாற்றம் செய்யறதுக்கு ஒரு நல்ல இடம் பார்த்துட்டு இருக்கேன் சார், அல்லது புதுசாக தொழில் தொடங்கலான்னு சொல்லி ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கேன், அது அமையவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புதிய தொழில் செய்யக்கூடிய இடம், சூழல், தொழில் வாய்ப்பு எல்லாம் அமையும். அது நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி மீது குரு போகக்கூடிய காலம் என்ன மெயினாக சொல்லுவாங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யும் காலம். இவங்க இந்த வருஷம் கம்பல்சரி குலதெய்வ வழிபாடு போயிடுவாங்க. யாருக்கெல்லாம் சனி மீது குரு இருக்கோ அவங்க எல்லாம் கம்பல்சரி குலதெய்வ வழிபாடு போக வேண்டிய சூழல் அமைஞ்சிரும். பெரும்பாலும் போயிட்டு வருவாங்க. இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப நன்மையை தரும். அது மட்டும் இல்லாமல் சனி மீது குரு பயணிக்கும் காலம் பரிகாரம் செய்ய உகந்த காலம். பரிகாரங்கள் செய்ய உகந்த காலம். நிறைய பேர் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பும்போது அந்த பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த காலம் இந்த சனி மீது குரு பயணிக்கும் காலம். இது ஒரு நல்ல கிரக பாண்டிங் தான். இது ஒரு நல்ல ஒரு பொக்கிஷம் தான் உங்களுக்கு. இதில் ஏதாவது வியாதிகள் அதிகமாகுமா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பரிகாரம் செய்யணும், நிறைய கஷ்டங்கள் நினச்சிருப்பீங்க, அதுக்கு பரிகாரம் செய்ய இது உகந்த காலம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் பரிகாரமாக சப்போஸ் சனி மீது வேறு சார் வேறு ஏதேனும் நான் இதெல்லாம் தேடிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் சீக்கிரட்டாக கிடைக்க என்ன சார் செய்யலாம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தான் சிறந்த வழிபாடு. குலதெய்வத்தை கும்பிடாமல் கோடான கோடி கும்பிட தெய்வத்தை கும்பிட்டாலும் அதுக்கு பலன் இல்லை. அப்போ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து முன்னோர்கள் ஆசீர்வாதம். சரிங்களா? நம்முடைய தாய் தந்தை அல்லது தாத்தா பாட்டி அவங்களுடைய ஆசீர்வாதம், அல்லது முதியவர்கள் நம்மளை விட வயதில் மூத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இது ரொம்ப சிறப்பு. இதை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கடுத்து ராகு மீது குரு பயணிக்கும் காலம். மிதுன ராசியில் இப்போ யாருக்கெல்லாம் ராகு இருக்கோ அப்போ மிதுன ராசியில் உங்களுக்கு குரு பயணிக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ராகு மேலே குரு பயணிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். என்ன நடக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பண இழப்பீடு உண்டாகும். ஃபஸ்ட்டு பண இழப்பீடு உண்டாகும். அதுக்கடுத்து ஏமாற்றம் உண்டாகும். அந்த ஏமாற்றம் எப்படி இருக்கும்டா, பேராசையால் ஏமாற்றம். அந்த ஏமாற்றம் எப்படி இருக்கும்? பேராசையால் ஏமாற்றம் அல்லது நம்பிக்கை மோசடி. நம்ப வச்சு நம்மளை ஏமாத்துறது. அப்போ நம்ப வச்சு ஏமாத்துறதுனா எப்படி? ஒரு சீட்டு கம்பெனியில் பணம் போட்டேன், சீட்டு தரலை. அதுக்கடுத்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு இடத்துல பேங்க்லேயோ அல்லது ப்ரைவேட் பேங்க்லேயோ பணம் போட்டேன், அது கிடைக்கல. ஒரு நண்பரை நம்பி பணம் கொடுத்தேன், அவர் ஏமாற்றிட்டார். இன்னொருத்தர் நான் இவரை வாழ்க்கை தரேன்னு சொன்னார், அதனால் என்னையே கொடுத்தேன், நான் ஏமாந்துட்டேன். எப்படி அந்த மாதிரி இல்லை, இவங்க வந்து என்னை வாழ்நாள் முழுக்க வந்து என் கூட இருக்கேன்னாங்க, அதனால் நான் சம்பாதித்த போகிறேன், இந்த பொண்ணை நம்பி கொடுத்தேன், இவங்க ஏமாற்றிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஏமாற்றம். இந்த ஏமாற்றம் உங்களுக்கு தெரிஞ்சே நடக்கும். இது மனசார வலிக்கிற மாதிரி இருக்கும். இது காரணம் உங்களுடைய தவறுகளும் இதில் இருக்கும். அதனால் பேராசையினால் நீங்கள் ஏமாற்றப்படுவது. அதனால தான் பண இழப்பீடு, ஏமாற்றம், உறவுகளை பிரிதல், நம்பிக்கை மோசடி. இதுக்கடுத்து வெளிநாடு செல்லுதல். ஒரு சிலருக்கு ரொம்ப நாள் வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் மிதுன ராசியில் ராகு இருக்கோ அவங்கெல்லாம் வெளிநாடுக்கு ட்ரை பண்ணுங்க, தாராளமாக வெளிநாடு செல்லலாம். அதுக்கடுத்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி குழந்தைக்காக மருத்துவம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, குழந்தை இல்லைன்னு சொல்லி குழந்தைக்காக மருத்துவம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போது நீங்கள் மருத்துவம் பாருங்கள், குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது டெஸ்ட் பேபி யாராவது ட்ரை பண்ணுறதா இருந்தால் கம்பல்சரி ராகு மீது குரு போகும் காலம், கேது மீது குரு போகும் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேபிக்கோ அல்லது குழந்தை பிறப்புக்கான மருத்துவங்களோ கையாளும் போது அது வெற்றியை கொடுக்கும். அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ராகு மேலே குரு போகும்போது நிறைய இவ்வளோ ஏமாற்றம் வருதில்லை சார், இது மட்டும் தானா அப்படின்னா இதை தாண்டி லாட்ரி, இல்லீகல் பேராசைன்னு சொல்லிட்டோம் இல்லையா, லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு, பெட்டிங்கு, இந்த மாதிரி ஏதாவது பெட் பண்ணுறது, ரேஸாக இருக்கட்டும், இல்லை கிரிக்கெட்டாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது எனி கேம்ஸு இந்த மாதிரி ஏதோ இருந்தாலும் இருக்கட்டும், அந்த மாதிரி பெட்டிங், இதிலெல்லாம் பண இழப்பீடுகள் அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு யோகா, மெடிடேஷன், தவம், தியானம் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை மேற்கொள்ளணும். தவம், தியானம் பயிற்சியை மேற்கொள்ளணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகளை என்னென்னா பெருசாக நீங்கள் உருவாக்கலாடி பரவாயில்ல, இருக்கிறத இழந்துடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் எண்ணம் வைக்கணும். அதுக்கடுத்து நாகதேவதை வழிபாடு பெரும்பாலும் பண்ணணும். நாகதேவதை வழிபாடுன்னா நாகாத்தம்மன் வழிபாடு, இல்லை சர்ப்ப தேவதைகள்னு சொல்லணும் இல்லைங்களா. கணபதியிலேருந்து நீங்கள் யாரை வேணாலும் கும்பிட்டுக்கலாம். ஆனால் சர்ப்ப தேவதை வழிபாடு இந்த மாதிரி பாம்பு சர்ப்பம் வழிபாடு நல்லது, இல்லை புற்று வழிபாடு நல்லது, நன்மை தரும். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து இந்த ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி அப்படிம்பாங்க. அதே இடத்துல தோல் அலர்ஜி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறது நன்மையை தரும். அதே மாதிரி முடிஞ்ச வரைய வந்து காளி கோவிலில் போயிட்டு உளுந்தம் பாயாசம் தானம் கொடுக்கறது ரொம்ப நல்ல நல்ல நன்மையை தரும். அல்லது உளுந்த வடை மாலை சாத்தி நீங்கள் வழிபாடு பண்ணி அந்த வடமாலை தானம் கொடுக்கறது ரொம்ப நன்மையை தரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு அடுத்து இந்த குருமேல ராகு போகும்போது இன்னும் வாய் விட்டு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய அவமானங்கள், நிறைய இழப்பீடுகள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து கவனமாக இருந்துக்குங்க. உங்கள் தகுதிக்குட்பட்டு எதாக இருந்தாலும் செஞ்சுக்குங்க. தகுதிக்கு மீறி செய்கிறது பேராபத்தை கொடுக்கும். அப்போது இந்த ராகு கேது பயிற்சி நம்ம எப்படி சொன்னோமோ அதை கூட ஷார்ட்டாக தான் சொன்னோம், அதை விட எளிமையாக தான் சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்து மேசராசிலேருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது பொதுவாக இந்த மிதுன ராசியில் இப்போ யாருக்கெல்லாம் ஒரு குரு சூரியன்லேருந்து ராகு இது வரைய வந்து எந்த கிரகத்து மீது பயணம் பண்ணால் எப்படி இருக்குங்கிறத ராகு வரை சொல்லிட்டோம். அடுத்து கேதுக்கும் பார்ப்போம். இப்போ கேது மீது ஜாதகத்தில் கேது மீது கோச்சார குரு பயணம் பண்ணால், அல்லது இப்போ மிதுன ராசியில் யாருக்கெல்லாம் கேது இருக்கோ அவங்களுக்கு கேது மேலே குரு பயணம் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா, சிறிய கடன் உள்ள நபர்களுக்கு பெரிய கடன் உண்டாகும். கடனே இல்லாத நபருக்கு புதிய கடன் உண்டாகும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
கேது மீது குரு பயணிக்கும் காலம் கடன் இல்லாத நபர்களுக்கு கடன் உண்டாகும். ஏற்கனவே சிறிய கடன் உள்ள நபர்களுக்கு சிறிய கடனை கட்டி பெரிய கடனை உருவாக்குவார். சிறிய கடனை கட்டி பெரிய கடனை உருவாக்குவார். அதுக்கடுத்து விரக்தி உண்டாகும். விரக்தி உண்டாகும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வார். அப்போ கோவிலுக்கு கோயிலாக நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தால் அவங்க எதுக்கு கோயிலுக்கு போக போகிறாரு? அடுத்தடுத்து வேலை தொழில்னு இருப்பார். அவர் நிம்மதி இல்லாட்டி என்ன ஆகும்? கோவில் ஆன்மீகம் பயணம் அதிகரிக்கும். அப்போ பெரும்பாலும் இவருக்கு நிம்மதியை இழந்தக்கூடிய சூழல் உண்டாகும். அதுக்கடுத்து இவங்களுக்கு புதுசாக ஏதாவது நோய்வாய்ப்படுவாங்க. இந்த கேது மீது குரு பயணிக்கும் காலத்தில் நோய்வாய்ப்படுதல் உண்டாகும். அதுக்கடுத்து ஏதாவது ஒரு இயக்கத்தில் போய் சேரலாம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக ஒரு இயக்கமாக இருக்கட்டும், ஆன்மீக மடமாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது கட்சிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் நாட்டம் வரும். அது மட்டும் இல்லாமல் குரு கேது அப்படிங்கிறது, குரு மேலே கேது பயணிக்கிறது, கேது மேலே குரு பயணிக்கிறது குழந்தை பிறப்புக்கு ஒரு நல்ல மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம். அதை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு கேது கடனை கொடுக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த கேதுன்னா முடின்னு சொல்லுவோம். அதெல்லாம் மொட்டை அடிக்கிறது ஒரு அற்புதமான பரிகாரம், அதை செய்யலாம். அப்போது சூரியன்லேருந்து கேது வரைய இப்போ பார்த்துட்டோம். இதில் எந்த கிரகத்து மீது குரு பயணித்தால் பாதிப்பை தரும் அப்படின்னா, சந்திரன் மீதும் ராகு மீதும் குரு பயணிக்கும் காலம்தான் மிகப்பெரிய ஒரு கொடிய தோஷம் உள்ளது மாதிரியான கொடிய பாவம்னு சொல்வோம், மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டாக்கும்னு சொல்வோம். அப்போ மற்ற கிரகத்து மேலே பயணிக்கும் போதெல்லாம் நன்மையை தான் தருது. அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த குரு பெயர்ச்சியில் யாருக்கெல்லாம் உங்கள் ராசியில் ஒரு கிரகத்து மேலே பயணிக்குதோ, அது எந்த கிரகத்து மேலே பயணிக்குதோ அதெல்லாம் நன்மையை தரும்னு நான் சொல்லிட்டேன். ராகு மேலே பயணிக்கிறதும் சந்திரன் மேலே பயணிக்கிறதும் மட்டும்தான் உங்களுக்கு தொந்தரவை தருமே தவிர மற்ற எந்த கிரகத்து மேலே பயணிக்கிறதும் பெரிய பாதிப்பை உங்களுக்கு தராது. சரிங்களா? இப்போ அடுத்து மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைய 12 ராசிக்கு உண்டான உங்கள் ஜாதகப்படி எப்படி பலன் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி எல்லாத்துக்கும் நன்மையை தான் தரும். இந்த சந்திரன் மேலேயும் ராகு மேலேயும் பயணிக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் தீமையை தரும்னு சொல்லியிருக்கேன். இப்படி தான் அமைப்பு இருக்கும், பாருங்கள். மற்றபடி நம்ம